வணக்கம் உள்ளங்களே, நான் தான் உங்களுடைய ஸ்ரீலங்கா ட்ரிங்கோஸ்ரி. அன்றைக்கு நான் கன்னியா வந்து ஒரு அண்ணன்ட்ட வந்திருந்தேன். வந்து ஒரு தம்பி தானே எனக்கு. அவர் வந்து அவருக்கு வந்து ஃபுல்லாக ரெண்டு கண் பார்வையும் இல்லாமல் இருந்தது. அப்போ அவர்கிட்ட கேட்டேன் வந்து உங்களுக்கு என்ன உதவி தேவைன்னு சொல்லி. அவர் சொன்னார், எங்களுக்கு ஒரு மாடு ஒன்று வாங்கி கொண்டாந்து தந்தீங்கன்னு சொன்னால் வந்து ஆடு மாடு அதை வளர்த்து எங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறலாம்னு சொல்லி. அப்போ அவர தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் தானே, ஆடு அவர் விரும்பி கேட்டார், மாடு கேட்டார் வந்து. அதனால இப்போ எங்களுக்கு எங்களால் ஒரு மாடு ஒன்று வாங்கி கொடுக்க முடிஞ்சது. இந்த மாடை இந்த ஃப்ரெண்ட் ஒருத்தர் தான் வந்து அன்றைக்கு காசு தந்தார் வாங்கி கொடுக்க சொல்லி. அவர் மூலமாக இந்த மாடை நான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ உங்களோட கையில் கொடுக்க போகிறேன். நான் ஃபின்லாண்ட்லேருந்து வந்த நம்மளோட ஃப்ரெண்ட் தான் இந்த மாடை வாங்கி கொடுக்க சொல்லி தந்தவர் எங்கிட்ட. அவர் ஆசைப்படி அவர் பாபா வந்து உண்டியலில் சேர்த்து வச்சிருந்த காசை தந்து இந்த மாடை வாங்கி அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த மாடை வாங்கி தந்த அந்த அண்ணனுக்கு நன்றி, வணக்கம். ஆமாம், நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? கிட்ட வந்து சரி.
இதான் உள்ளங்களே ட்ரிங்கோஸ்ரீ மூலம் அந்த கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு கிடைத்த அழகான மாடு.
நீங்கள் செஞ்சு எங்களுக்கு தந்தது பெரிய உதவி. அவங்க எங்களுக்கு செஞ்ச பெரிய உதவி.
ஓ
இதே போல் உங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். அந்த சின்ன பிள்ளை, அந்த பத்து வயசு பிள்ளை தான் என் கையில் தந்தது.
ஆ ஓ
அந்த பத்து வயசு பிள்ளைக்கும் நன்றி சொல்கிறேன்.
ரைட், நன்றி, வணக்கம்மா.